நம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நவராத்திரியின் நான்காம் நாள் திருவிழா. இன்று ஸ்ரீ வராகி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகளும் அதன் பின்னர் அம்மன் கரகம் எடுத்து வைத்து பெண்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கும்மியாட்டமும் இருக்கின்றது. அந்த நிகழ்ச்சியை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அனைவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கப்பா. நாளைக்கு பஞ்சமி இருக்குது. பஞ்சமி பூஜை நாளை மாலை சரியாக 5 மணிக்கு நடைபெறும். அதன் பின்னர் எப்பயும் போல் நிகழ்ச்சி நாளைக்கு நவராத்திரியின் அஞ்சாவது நாள் நிகழ்ச்சி அந்த கும்மியாட்டம்லாம் இருக்குது. அதனைத் தொடர்ந்து அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். ஸ்ரீ வராகி அன்னையின் அருள் அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும்.
ஈஸ்வரியாம் தவசிருக்கும் பொய்கதனில் சீரான மாதரெல்லாம் சேர்ந்தே குலவ செய்வோம்.
கரண்ட் சாக்கடிக்குது.
எடுத்து எடுத்து வரேன்.
சேத்திரத்திற்கு பேர் பெற்ற ராமேஸ்வரம் பூமியிலே, ராமேஸ்வரம் பூமியிலே ராமநாதன் சந்நிதி முன் அமைந்ததொரு தீர்த்தம் அம்மா, அக்கினி தீர்த்தம் அம்மா. அக்கினி தீர்த்தமதில் அமைந்ததொரு காளியம்மா.
அமைந்ததொரு காளியம்மா உஜ்ஜயினி காளியம்மா, உஜ்ஜயினி காளியம்மா ஊர் போற்றும் காளியம்மா, பச்சை கரகத்திலே பதிவான தேவதையாம், யாருக்கும் இறங்கிடுவாள் அழகு சௌந்தரியாள், சௌந்தரியாள் வாராளன்றே போடுங்கம்மா ஒரு குலவை. நடுக்கடலுக்கு அப்பாலே நாலாறு தென்னை மரம், அங்கே குடியிருக்கும் அஞ்சுதலை சென்னாகம், அஞ்சு அஞ்சு பூவெடுப்பாள் அசலூரு மாரிமுத்தே, அஞ்சாமல் பூவெடுப்பாள் நம்ம ஊரு மாரிமுத்தே, அஞ்சாமல் வந்த மாரிமுத்தே போடுங்கம்மா ஒரு குலவை.
தானாகன்னை தானாகன்னை தானாகன்னை
தானாகனை தானகனை தானாகனை தானகனை
அம்மா தானாகன்னை என்பதற்கு தாயே வரம் தாரும் அம்மா.
தானாகனை தானகனை தானாகனை தானகனை
அம்மா தானாகன்னை என்பதற்கு தாயே வரம் தாரும் அம்மா.
தானாகனை தானகனை
தானாகன்னை தானாகன்னை
தானாகனை தானகனை தானாகனை தானகனை
முந்தி முந்தி விநாயகனே முக்கணநாதன் மகனே,
தானாகனை தானகனை தானாகனை தானகனை
கந்தனுக்கு முன்பிறந்த கணபதியே முன்னடவாய்,
தானாகனை தானகனை தானாகனை தானகனை
வேலனுக்கு முன்பிறந்த விக்கினரே முன்னடவாய்.
தானாகனை தானகனை தானாகனை தானகனை
மாதானா
நன்னே நானே தன்னே நான் நானே தன்னே நான் நானே தானானே நான் நன்னே தன்னே நான் நானே.
பாப்பார வீதி எங்கு பறந்து வந்த சேவல், அவ பறந்து வந்த சேவல், அந்த பறந்து வந்த சேவல் தன்னை பறக்க விட்டவர் யாரோ?
தன்னே நானே தன்னே நான் நானே தன்னே நான் நானே தானானே நானே நன்னே தன்னே நான் நானே.
என் காவல் போன இடம் எனக்கு தெரியாதோ?
நிற்கலையா? என்ன கிடைக்குது?
நானே தன்னே நான் நானே
நான் வளர்த்தேன் சேவல், அவ நான் வளர்த்தேன் சேவல், அந்த சேவல் தன்னை கூப்பிடுங்க சாமி கும்பிட போறான்.
தன்னே நானே தன்னே நான் நானே தன்னே நான் நானே தானானே நான் நன்னே தன்னே நான் நானே.
தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நான நானே தனம் தன்னே நான நானே தனம் தானே நன்னே தன்னே நானே.
தன்னே நானே தன்னே நானே நானே தன்னே நானே நானே தானானே நானே நன்னே தன்னே நானே நானே.
பாப்பார வீதி எங்கும் பறந்து வந்த சேவல், அக பறந்து வந்த சேவல், அந்த பறந்து வந்த சேவல் தன்னை பறக்க விட்டவர் யாரோ?
தன்னே நானே தன்னே நானே நானே தன்னே நானே நானே தானானே நானே தன்னே நானே நானே.
என் சாவல் போன இடம் எனக்கு தெரியாதோ, எனக்கு தெரியாதோ, என் புகழுங்க சாமி என்ன சொல்லுவாரோ?
தன்னே நானே தன்னே நானே நானே தன்னே நானே நானே தானானே நானே நன்னே தன்னே நானே நானே.
ஒரு கொட்டாங்க கோரத்தி நான் வளர்த்தேன் சேவல், அக நான் வளர்த்தேன் சேவல், அந்த சேவல் தன்னை கூப்பிடுங்க சாமி கும்பிட போறான்.
தன்னே நானே தன்னே நானே நானே தன்னே நானே நானே தானானே நானே நன்னே தன்னே நானே நானே.
தங்கத்தினால் சலங்கை கட்டி தரையில் விட்டேன் சேவல், அக தரையில் விட்டேன் சேவல், அந்த தரையில் விட்ட சேவல் தன்னை விரட்டி கொண்டவர் யாரோ?
தன்னே நானே தன்னே நானே நானே தன்னே நானே நானே தானானே நானே நன்னே தன்னே நானே நானே.
வெள்ளியினால் சலங்கை கட்டி வெளியே விட்டேன் சேவல், அங்க வெளியே விட்டேன் சேவல், அந்த வெளியே விட்ட சேவல் தன்னை விரட்டி கொண்டவர் அந்த உத்தண்ட சாமியால் திருமேலே.
தன்னன்னாதினம் தன்னானே தனம் தன்னன்னாதினம் தன்னானே.
ஒரு குதிரைய பக்கத்தில் அந்த உத்தண்ட சாமியால் திருமேலே.
தன்னன்னாதினம் தன்னானே தனம் தன்னன்னாதினம் தன்னானே.
திருமேலேறிய உத்தண்ட சாமிக்கு தேசமெல்லாம் கும்மி பாட்டுரைப்போம்.
தன்னன்னாதினம் தன்னானே தனம் தன்னன்னாதினம் தன்னானே.
தேரு மேலேறிய உத்தண்ட சாமிக்கு தேசமெல்லாம் கும்மி பாட்டுரைப்போம்.
தன்னன்னாதினம் தன்னானே தனம் தன்னன்னாதினம் தன்னானே.
ரெண்டு குதிரையம் பக்கத்தில் அந்த ரத்தின சாமியா திருமேலே.
தன்னன்னாதினம் தன்னானே தனம் தன்னன்னாதினம் தன்னானே.
திருமேலேறிய ரத்தின சாமிக்கு தேசமெல்லாம் கும்மி பாட்டுரைப்போம்.
தன்னன்னாதினம் தன்னானே தனம் தன்னன்னாதினம் தன்னானே.
தேரு மேலேறிய ரத்தின சாமிக்கு தேசமெல்லாம் கும்மி பாட்டுரைப்போம்.
தன்னன்னாதினம் தன்னானே தனம் தன்னன்னாதினம் தன்னானே.
ஒரு குதிரையம் பக்கத்தில் அந்த முனிய சாமியா திருமேலே.
தன்னன்னாதினம் தன்னானே தனம் தன்னன்னாதினம் தன்னானே.
திருமேலேறிய முனிய சாமிக்கு தேசமெல்லாம் கும்மி பாட்டுரைப்போம்.
தன்னநாதினம் தன்னானே தனம் தன்னநாதினம் தன்னானே.
பெருமெலேறிய முனிய சாமிக்கு தேசமெல்லாம் கும்மி பாட்டுரைப்போம்.
தன்னநாதினம் தன்னானே தனம் தன்னநாதினம் தன்னானே.
அஞ்சு குதிரையாம் பக்கத்தில் அந்த ஐயனார் சாமியா தேருமேலே.
தன்னநாதினம் தன்னானே தனம் தன்னநாதினம் தன்னானே.
தேருமேலேறிய ஐயனார் சாமிக்கு தேசமெல்லாம் கும்மி பாட்டுரைப்போம்.
தன்னநாதினம் தன்னானே தனம் தன்னநாதி
போகையிலே பெருமகன் சுப்பையா கூடவே போனாரா தன்னே.
தந்தின தந்தானே தானாதினம் தந்தின தந்தானே தந்தின தந்தானே தானாதினம் தந்தின தந்தானே தனே.
தந்தின தானாலே தானாதினம் தந்தின தானாலே தந்தின தானாலே தானாதினம் தந்தின தானாலே தன்னே.
தந்தின தந்தானே தானாதினம் தந்தின தந்தானே தந்தின தந்தானே தானாதினம் தந்தின தந்தானே தானே.
மாவட்டம் சோலைக்கு இளமையில் வாவிட்டு கூவுதுவார். மாவட்டம் சோலைக்கு இளமையில் வாவிட்டு கூவுதுவார். அதை பிடித்து தாரும் ஐயா திருத்தணி மலையின் வேலவனே தன்னே.
ஆ தெரியுது.
தந்தின தந்தானே தானாதினம் தந்தின தந்தானே தந்தின தந்தானே தானாதினம் தந்தின தந்தானே தானே.
அதோ கூவுதுவா மயிலு அகத்தி கூவுதுவார். அதோ கூவுதுவா மயிலு அகத்தி கூவுதுவார். அதை பிடித்து தாரும் ஐயா திருத்தணி மலையின் வேலவனே தன்னே.
தந்தின தந்தானே தானினம் தந்தின தந்தானே தந்தின தந்தானே தானினம் தந்தின தந்தானே தானே.
கல்லு மலை மேலே கௌதாளி மெல்ல நடக்குதையா. கல்லு மலை மேலே கௌதாளி மெல்ல நடக்குதையா. அதை பிடித்து தாரும் ஐயா திருத்தணி மலையின் வேலவனே தன்னே.
தந்தின தந்தானே தானினம் தந்தின தந்தானே தந்தின தந்தானே தானினம் தந்தின தந்தானே தானே.
கப்படி கம்பு கொண்டு வள்ளியம்மை கடைக்கு போகையிலே. கப்படி கம்பு கொண்டு வள்ளியம்மை கடைக்கு போகையிலே பெருமகனே சுப்பையா கூடவே போனா தன்னே.
தந்தின தந்தானே தானினம் தந்தின தந்தானே தந்தின தந்தானே தானினம் தந்தின தந்தானே தானே.
வெள்ளிக்கிழமையிலே வள்ளியம்மை வில்லுமொழுகையிலே. வெள்ளிக்கிழமையிலே வள்ளியம்மை வில்லுமொழுகையிலே பெருமகனே சுப்பையா குலமொழிகினார் தன்னே.
தந்தின தந்தானே தானினம் தந்தின தந்தானே தந்தின தந்தானே தானினம் தந்தின தந்தானே தானே.
கொண்ட மாரியம்மா கோவில் விட்டு எழுந்தாளா, ஊரை விட்டு போக எண்ணி உலக நாயகி நடந்தாளா, நடந்தாளா. அந்த போக எதிர வந்து தடுத்தானா தடுத்தானா அண்ணனிடம் உத்தரவு வாங்கிடணும், நான் வாங்கி வரும் வரைக்கும் நீ இங்கே இரு என்றானா, இங்கே இரு என்றானா, இங்கே இரு என்றானா. அவன் திரும்பி வரல ஊருக்குள் நம்ம மாறியவளை தங்க வைக்க நினைச்சா அது தங்க வழி இதுதான் கொலதான் தனக்காக உயிர் கொடுத்த பத்தனாவ மதிச்சா கோவல் அணிஞ்சி ஊரை காக்கும் காவல் தெய்வம் மாறினா. சொல்ல போற சொல்ல போற கதை ஒண்ணு சொல்ல போற சொல்ல போற சொல்ல போற கதை ஒண்ணு சொல்ல போற. அம்மா அம்மா இருக்கும் நம்ம ஊரில் முன்னே ஒரு காலத்திலே வஞ்சகங்கள் பெருதி எங்கும் வஞ்சிடங்கள் காணதா.
அக்கா மைக்கில் படிங்க, யூடியூப் சேனலுக்கு. மைக் வேலை செய்யலையா?
அங்கே சிலுக்க சிலுக்க வராளே எங்காளி அம்மா சிரிச்சுக்கிட்டே அடி வராளே. அங்கே பறந்து பறந்து வராளே என் பத்திரகாளி பயங்கரமாடி வராளே.
சில்லுக்க ஆடி சில்லுக்க தாடி சில்லுக்க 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 வராளே என் பூமாரியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
அங்கே பறந்து பறந்து வராளே என் பத்திரகாளி பயங்கரமாடி வராளே. ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே எங்காளி அம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
போங்க, நல்லா தான் இருக்கு. யாரும் விடாது. ஆமாம், ஏய் ஆளுங்களா
அங்கே பறந்து பறந்து வராளே என் பத்திரகாளி பயங்கரமாடி வராளே.
பம்பை கொடுக்க கண்ட பார்வதிய பூமாரியம்மா,
இவ்வளோ போட்டதே தானே ஒரு ஆளு. அது போட்டு நாளைக்கு எவ்வளோ வேதாம் போடுதுங்க.
பம்பை கொடுக்க கண்ட பார்வதிய மாரியம்மா, எங்க இருக்கணிய இங்கனிய வந்திடம்மா.
அதை போட்டு
சிலுக்க ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க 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 வராளே எங்காளி அம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே. அங்கே பறந்து பறந்து வராளே என் பத்திரகாளி பயங்கரமாடி வராளே.
ஓடாத ஓடாதா ராமேஸ்வரம் ஊருக்குள்ள, ராமேஸ்வரம் ஊருக்குள்ள ராமநாத கோட்டையில காந்தி நகர் எல்லையில தன்னாட்சி ஆத்தா தன்னாட்சி செய்கிறாள் தங்கமக பூமாரியம்மா.
சிலுக்க சிலுக்க வராளே எங்காளி அம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே. அங்கே பறந்து பறந்து வராளே என் பத்திரகாளி பயங்கரமாடி வராளே.
ராமேஸ்வரம் ஊருக்குள்ள, ராமேஸ்வரம் ஊருக்குள்ள ராமநாத கோட்டைக்குள்ள தன்னாட்சி ஆத்தாள் அண்ணாச்சி செய்கிறாள் தங்கமக பூமாரி.
சிலுக்க ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க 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 வராளே எங்காளி அம்மா சிரிச்சுக்கிட்டே
ஆடி வராளே, அங்கே பறந்து பறந்து வராளே, என் பத்திரகாளி பயங்கரமா ஆடி வராளே.
மஞ்ச போடவ கட்டி மைத்தி தீ பொட்டு வச்சு, மஞ்ச போடவ கட்டி மைத்தி தீ பொட்டு வச்சு, அஞ்சான மைக்காரி மறிக்கொழுந்து தோட்டக்காரி.
சிலுக்க சிலுக்க வராளே, என் குமாரி அம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே, அங்கே பறந்து பறந்து வராளே.
பொன்னான மணிக்குலவ
தானானே தானானே தானே நானே,
போடுங்கத்தா தாயி போடுங்கத்தா ஒரு உழவ பொன்னான மணிக்குலவ.
தானானே தானானே தானே நானே,
அம்மா தானானே தானானே தங்க மக தானானே.
தானானே தானானே தானே நானே,
அம்மா தானானே தானானே பூமாரியின் தானானே.
தானானே தானானே தானே நானே,
அம்மா ஆசாரிய கூப்பிடுங்க அழகாக ஓடுதைய.
தானானே தானானே தானே நானே,
அயவனத்தான் கூப்பிடுங்க கோளராக ஓடுதைய.
தானானே தானானே தானே நானே,
அம்மா முளப்பரப்பிய மோனானால முளைத்திடுவா மாரியம்மா.
தானானே தானானே தானே நானே,
அம்மா முளப்பரப்பிய மூணா நாள் முளைத்திடுவா மாரியம்மா.
தானானே தானானே தானே நானே,
அத்தா அழகரோட மலைய போல ஆத்தாளு வளர்ந்து நிப்பா.
தானானே தானானே தானே நானே,
அம்மா அழகரோட மலைய போல ஆத்தாளு வளர்ந்து நிப்பா.
தானானே தானானே தானே நானே,
அத்தா உத்தமையா ஆத்தா உத்தமையா மத்தினியா எண்ணி நல்ல கொழுவிருப்பா.
தானானே தானானே தானே நானே,
அத்தா 8 நாள் ஒரு வாரம் எண்ணி கொழுவிருப்பா.
தானானே தானானே தானே நானே,
அத்தா எட்டாவது நாளையில ஏறுவாழ முங்கரங்க.
தானானே தானானே தானே நானே,
அத்தா எட்டாவது குமாரி எட்டாவது நாளையில ஏறுவாழ முங்கரகா.
தானானே தானானே தானே நானே,
அத்தா வேப்பிலைய கைபிடித்து வீதி விளை ஆடி வரா.
தானானே தானானே தானே நானே,
அத்தா வாங்கலம்மா தாயே வாங்கலம்மா வாங்கலம்மா வந்து கும்மி கொட்டுங்கம்மா.
தானானே தானானே தானே நானே,
ஆடி வர குமாரிக்கு அழகு கும்மி கொட்டுங்கம்மா.
தானானே தானானே தானே நானே,
அத்தா ஓடி வர குமாரிக்கு ஒய்யார கொட்டுங்கம்மா.
தானானே தானானே தானே நானே,
நானே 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 நானே.
தானானே தானானே தானே நானே. அரசரடி
அலமர பிள்ளையாரே தன்னானே நானே அரசரடி நாயகரா இல்லேலேலேலோ. அலமர பிள்ளையாரே தன்னானே நானே அரசரடி நாயகரா இல்லேலேலேலோ. அலமர பிள்ளையாரே தன்னானே நானே அரசரடி நாயகரா இல்லேலேலேலோ.
கந்தனுக்கு முன்பிறந்தாய் தன்னானே நானே கணபதியே வரும் இங்கு தில்லாலே லேலோ.
அலமர பிள்ளையாரே தன்னானே நானே அரசரடி நாயகரா இல்லேலேலேலோ.
கந்தனுக்கு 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 முன்பிறந்தாய் தன்னானே நானே கணபதியே வரும் இங்கு தில்லாலே லேலோ.
அலமர பிள்ளையாரே தன்னானே நானே அரசரடி நாயகரா இல்லேலேலேலோ.
தானகன்னை
தானாகன்னை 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 தானாகன்னை
தானாகன்னை தானகன்னை தானாகன்னை தானகன்னை
தானாகன்னை என்பதற்கு தர்மம் தன்னை காக்கும் அம்மா.
தானாகன்னை தானகன்னை தானாகன்னை தானகன்னை
தானாகன்னை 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 தானாகன்னை
தானாகன்னை தானகன்னை தானாகன்னை தானகன்னை
முந்தி முந்தி விநாயகனே கண்ணனார் மகனே.
தானாகன்னை தானகன்னை தானாகன்னை தானகன்னை
கந்தனுக்கே முன்பிறந்த கணபதியே
தானாகன்னை தானகன்னை தானாகன்னை தானகன்னை
வேலனுக்கு முன்பிறந்த விக்கினனே முன்னருவாய்.
தானாகன்னை தானகன்னை தானாகன்னை தானகன்னை
தானாகன்னை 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 தானாகன்னை
தானாகன்னை தானகன்னை தானாகன்னை தானகன்னை
தானாகன்னை என்பதற்கு தாயே வரம் தாரும் அம்மா.
தானாகன்னை தானகன்னை தானாகன்னை தானகன்னை
தானாகன்னை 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 தானாகன்னை
தானாகன்னை தானகன்னை தானாகன்னை தானகன்னை
தானாகன்னை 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 தானாகன்னை.
தானாகன்னை தானகன்னை தானாகன்னை தானகன்னை.
சேது தனுஷ்கொடியிலே மாரி சித்தங்கள் ஆடி வந்தால் இங்கே இருப்போம் என்று இடம் பார்த்தால் கண்ணனூர் மிஸ்வரியாம் தவசிருக்கும் பொய்கதனில் மாதரெல்லாம் சேர்ந்தே குலவ செய்வோம். சாட்டை தனை எடுத்து சண்டாள பெய்கள் தனை வேட்டையாடி துரத்தும் யோகாந்த யவனனாம் நாட்டை தினம் காக்கும் நல்ல கருப்பணர்க்கு வீட்டை தினம் காக்கும் சித்தி விநாயகர்க்கு என்னாலும் காப்பாளன்றே தாயாளீஸ்வரிக்கே குலவ செய்வோம். எங்களுக்கு வித்த விதமாய் படிக்க வைத்த எங்க பூமாரி தேவி கடாட்சியமுள்ள கரகமிட்டால் ஆவரணம் தான் மலர.
சரிண்ணே, கொஞ்சம் இந்த தூள் சாம்பிராணி எடுத்து கொடுங்க. சாமி
பெரிய மனுஷி நான் எடுத்திருக்கேன், கொடுப்பாங்க.
வேற எதுவும் வேணாம்ல? போங்க, முன்னாடி போங்க, கூட போங்க.
அம்மா கொஞ்சம் தள்ளிக்கிறங்கம்மா.
போறமாவா?
சிலையா சிலையா சிலை, பெரிய சிலை, அந்த நல்லா இது மாதிரி வெண்கலத்தில்.
இல்லைண்ணா.